வீட்டில் காவேரி, பாட்டி, அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரே சத்தமாக இருக்குது. என்ன இது ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. எல்லாம் அந்த வானாரம், அங்கே ஒரு வானாரம் இருக்குல்ல, அதுதான் எல்லாமே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே திட்டுறாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. சாரதா, கங்கா ரெண்டு பேருமே கீழே இறங்கி போகிறாங்க. என்ன உன் புருஷன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே காவேரியை பார்த்து சொல்கிறாங்க. குமரன் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. டேய், நான் புருஷன்னு சொன்னதை நீ போய் சாரதா கிட்ட சொல்லிடாத, அவ என்னை அறுத்துருவா, புரியுதா? ஏதோ முன்னாடி மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. குமரன் அங்கேருந்து போகிறாரு. கீழே போகிறாங்க. போனோடனே சாரதாக்கு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா ஹவுஸ் ஓனர் எல்லாருமே சேர்ந்து அங்கே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டு போட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் நல்லா ஆடுங்க, சூப்பராக ஆடுங்க அப்படின்னு மாமி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அவங்க வீட்டுக்காருக்கு. அங்கே விஜயும் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. பார்த்தோன்னே அப்படியே சாரதாக்கு கோவமாக வருது. மாமி அப்படியே வராங்க. கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த தம்பி எல்லாருக்கும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காரு, அதுவும் பாட்டு போட்டு, ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தி, நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மாமி. இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க மேலே. பாத்தியா, எல்லாம் அவன் தான் பண்ணிட்டு இருக்கான், எல்லாருக்கும் சேர்ந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னடி சொல்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. கீழே பாட்டு போட்டு விஜய் எல்லாருக்கும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. சாரதாக்கு கோவமாக வருது. எல்லாம் இவன் பண்ணுற வேலை, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லை அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நர்மதா ஸ்கூல் போகிறதுக்காக வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க விஜய். இங்கே வா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. வரமாட்டாங்க. விஜயே வராரு. வந்துட்டு இங்கே பாரு, வேக்யூம் கிளீனர் நீ கேட்டல்ல, எப்படி பாரு ஒர்க் ஆகுது, இந்த சுவிட்சை போட்டால் எல்லா டஸ்ட்டும் அது எடுத்துரும் அப்படின்னு காட்டுறாரு. அப்படியே கொடுக்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம், அக்கா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, வாங்கி பேக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பேக்குள்ளே வைக்கிறாரு. வீட்டு வாசலில் நின்று மாமி எல்லாருக்குமே அப்பளக்கட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதை கங்கா பார்க்குறாங்க. பார்த்த உடனே கேட்குறாங்க, இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவா அப்பளக்கட்டு, விஜய் தான் கொடுத்தாரு, இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்க சொன்னார், உனக்கும் வேணுமா அப்படின்னு மாமி கேட்குறாங்க. மாமி இது எங்கள் அப்பளக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கங்கா கோவமாக போகிறாங்க. போன உடனே காவேரியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ அப்பளக்கட்டு எல்லாமே ஸ்டோருக்கு கொடுத்த, ஆனால் அது விஜய் கைக்கு எப்படி போச்சு, அவர் மாமி கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதை சாரதா பார்க்குறாங்க. பார்த்துட்டு திட்டுறாங்க, என்னடி விஜய் கிட்ட கொடுத்துட்டு கடையில் கொடுக்குறேன்னு பொய் சொல்றியான்னு கேட்குறாங்க. இல்லம்மா, ஏம்மா என்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி கத்துறாங்க.